நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிடலை, என்ன காரணம், என்ன விஷயம்?
சார், இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு எங்களுக்கான போதுமான இது கிடையாது, நிதியே இல்லை. நான் நேற்று முதற்கொண்டு நான் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நிதி இது வரைக்கும் எந்த ரெஸ்பெக்ட் இல்லை. எப்படி இந்த அரசு விழால நான் எப்படி மக்களை சந்திச்சு எப்படி கலந்துக்க முடியும் சொல்லுங்க? அவர் என்னை ராஜினாமா பண்ண சொன்னார். எதுக்காக நான் ராஜினாமா பண்ணணும்? ஏன் அவர் தேர்ந்தெடுத்தாரா என்னைய? 50,000 மக்கள் தேர்ந்தெடுத்து நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். நான் எங்க மக்கள் பணி அவர் என்ன 4 வருஷம் 2 வருஷம் எம்எல்ஏ 2 தடவை மினிஸ்டர் இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு? அவர் ஏதாவது செயல்படுத்த திட்டத்தை மட்டும் அவர் சொல்ல சொல்லுங்க. கரெக்டா என்ன பண்ணியிருக்காருன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. இது வரைக்கும் என்ன அது அது எப்படிப்பட்ட திட்டங்கள் இருக்கு, எந்த திட்டம் அவர் முறையா செஞ்சிருக்காருன்னு மட்டும் சொல்லுங்க. இன்னைக்கு நான் அவர் நேருக்கு நேரம் நான் பேச தயாரா இருக்கேன், வர சொல்றீங்களா? இல்ல அவர் யார் என்னை ராஜினாமா பண்ண சொல்றதுக்கு? அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவர் மினிஸ்டரா இருந்துட்டு போகட்டும். நான் ஒன்றும் தனிப்பட்ட முறையில் ஒன்றும் நான் இங்கே சேர்மன் வந்து உட்காரவில்லை. என்னை மக்கள் தேர்ந்தெடுத்துக்காங்க, நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கேன். நான் என் மக்கள் சொல்லட்டும், நீங்க எதுவும் பண்ணல மேடம், நீங்க இறங்குங்கன்னு சொல்லட்டும், நான் அடுத்த செகண்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். இது வரைக்கும் மக்களுக்காக தான் நான் நேற்று முத கொண்டு நான் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அமைச்சர் இருந்தா எது வேணாலும் பேசலாமா? ஆட்சி அதிகாரம் அவங்க இருந்தா என்ன வேணாலும் பேசுவாங்களா? எங்களுக்கு காட்சி மாறும், ஆட்சி மாறும், இதே சூழ்நிலை எங்களுக்கு வரும். அவர் அடுத்த தடவை அண்ணா திமுக நின்று பார்க்கட்டும். அவரு அடுத்த முறை நான் பதில் சொல்றேன் அவருக்கு, டைரக்டாவே நான் பதில் சொல்றேன்.
அரசு விழாவில் வந்து இது மாதிரி கலந்துக்கல அப்படின்னு சொல்லி.
ஆமா சார், அரசுல எப்படி நான் கலந்துக்க முடியும்? மக்களுக்கு நான் என்ன இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. நேற்று முதல் கூட நான் உட்காந்து என் கைப்பிள்ளைய வச்சுட்டு உட்காந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஏதாவது எந்த ஆபீசரா இது வரைக்கும் கேட்டிருக்காங்களா? எதனால போராட்டம் பண்ணிருக்கீங்க, என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு யார் கேட்டிருக்கா? இது வரைக்கும் யாரும் எதுவும் கேட்கல. சரி, இன்னைக்கு அரசு விழா நடக்குது, அந்த ஒரு மரியாதை காத்து நான் இன்னைக்கு என்னுடைய போராட்டத்தை விட்டு கொடுத்துட்டு நான் இங்க வந்து கலந்துட்டு இருக்கேன்.
இல்லை, என்னென்ன கோரிக்கைகள் வச்சிருக்கிறது, என்ன நடக்கணும் ஏதாவது சொல்ல முடியுமா?
சமத்துவபுரத்துல 1 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க சார் அரசு விழால. இது அந்த பில்டிங் போய் இன்னைக்கு உள்ள பில்டிங்கை பத்திரிக்கை துறை எல்லாரும் இருக்கிறீங்க, இன்னைக்கு போய் அந்த பில்டிங்கை போய் நீங்க பாருங்க, என்ன கதையில இருக்குன்ற மட்டும் பாருங்க. இதோட ஏதாச்சும் ஒண்ணுனா யார் அதுக்கு காரணம்? அரசு பொறுப்பேற்குமா சொல்லுங்க? இது வரைக்கும் அந்த ஃபண்டு திரும்பி கூட வரல. நான் சார் பிடிஓல இருந்து எல்லாருக்குமே நான் பிடில இருந்து பிடிஓல இருந்து மாவட்ட ஆட்சியர் முதற்கொண்டு பார்த்திருக்கேன். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு தகவலுமே ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது சார். இப்படி இருக்கிறவங்க என்ன சார் ஆட்சி நடத்துறாங்க? இல்ல முதல்வர் சொல்றாரு லஞ்சம் மட்டும் வாங்கினா மட்டும் எங்களுக்கு கால் பண்ணுங்கிறாரு, என் பண்டு வாங்கினா மட்டும் எங்களுக்கு அவர் எதுவும் கலந்துக்க மாட்டாரா சொல்லுங்க? அவர் எங்களுக்கு பதில் சொல்ல மாட்டாரா?
2 தினங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணீங்க, அதுக்கான பதில் என்ன சொல்லியிருக்காங்க, அது சம்மந்தமாக?
இது வரைக்கும் எந்த பதிலுமே இல்லை சார். எங்களுக்கு அது பதிலுமே எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. அப்படிப்பட்டதுல நான் எப்படி அரசு விழாவில் வந்து கலந்துக்க முடியும்
இல்லை, எதை முன்னிட்டு அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, அதுக்கான தீர்வு யார் யார்கிட்ட போனீங்க?
ஆர்ப்பாட்டம் வந்து சார் எங்களுக்கு வந்து போதுமான நிதி இல்லை, வச்சிருந்த வேலையும் டெண்டர் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது எந்த காரணம்னு இது வரைக்கும் எனக்கும் தெரியாது. இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி இது வரைக்கும் ஒரு ஆஃபீஸர் கூட வந்து பேசுனது கிடையாது. இதனால ஏன் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிற வரைக்கும் இந்த வரைக்கும் கேட்கல. அப்படி எப்படி மக்கள் பணி நாங்கள் எப்படி செய்ய முடியும் சார்?
ஆனால்
இன்னைக்கு admk சேர்மனா இருக்கனால புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்ல கண்டிப்பா அதான் சார் உண்மை. இப்ப இருக்கிற என்னைய மாதிரி எத்தனையோ சேர்மன் இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வாய் திறக்க முடியாம சொல்ல முடியாத அவல நிலையில இருக்கிறாங்க. அம்பட்டும்
90 கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் அதாவது அதிமுக சேர்மனாக இருந்துமே இது வரைக்கும் சிங்கம்புணரி பேரூராட்சி யூனியனுக்கு மட்டுமே 90 கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கிருக்குன்னு சொல்லி மினிஸ்டர் சொல்கிறாங்க.
சார் ஒதுக்கியிருக்காங்க. என்ன செயல், என்ன திட்டம் செயல்படுத்திருக்காங்க சார்? அதை கொஞ்சம் லிஸ்ட் கேட்டு பாருங்க சார். பாருங்க, 90 கோடி ரூபாய்க்கு என்ன வேலை பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த செலவு முத கொண்டு எல்லாமே இந்த பொது நிதியில இருந்து சார் செலவு பண்ணியிருப்பாங்க. இதுக்கு நாங்க கையெழுத்து போட்டு கொடுக்கணும் சார். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. கையெழுத்து போட்டு கொடுத்து இப்போ நீங்க என்ன செலவா எல்லாம் செலவு கொடுங்கன்னாங்க. எல்லாம் 10 கவுண்டர் சேர்ந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. 2 மாசத்துக்கு ஒருக்கா கூட்டத்தொடர் நடக்குது. ஒவ்வொரு கூட்டத்திலும் செலவு கணக்கு மட்டும் தான் கொண்டாராங்களை ஒழிஞ்சு மற்றபடி கேட்டா ஃபண்ட் இல்லை, எங்களுக்கு நிதி இல்லை. எப்படி சார் இந்த 90 கோடி ரூபாய் ஒரு நிதி ஒதுக்கி இருக்கோங்கிறாள், அப்பனா எங்கே போச்சு அவ்வளவு பணம், எங்கே போச்சு?
இப்போ இத்தனை ஆண்டுகளாக வந்து சேர்மனுக்கு ஒத்துழைப்பு இல்லாமல் தான் இருக்காங்க.
கண்டிப்பா சார் 3 வருஷம் நான் தான் சொல்லல, என்னைய மாதிரி எத்தனையோ சேர்மன் வந்து சொல்லி வெளியில சொல்ல முடியாம இருக்கிறாங்க. எங்கனால முடியல. ஏன்னா நாங்க மக்கள்கிட்ட போய் நான் எப்படி போய் தலை காட்ட முடியும் சொல்லுங்க? வெளியில போக முடியல சார்.
அதிகாரிகள் தான் காரணம் சொல்றீங்களா இல்லை வந்து திமுக அவங்க கட்சி?
அரசு தான் சார், அரசு தான், அரசியல் தான், என்ன சொல்றது, அரசாங்கம் தான் எல்லாமே. அதிகாரிகளை சொல்ல என்ன பண்ண, அரசாங்கம் தான் அதிகாரி அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. அரசு என்ன சொல்லுதோ அதான் அதிகாரி கேட்பாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க கூட்டத்தொடரில் மட்டும் செலவு கணக்கு மட்டும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதான்.
இப்போ இதனால் இப்போ மக்கள்கிட்ட அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார் எங்களுக்கு இருக்க போகிறது கொஞ்சம் 6 மாத காலம்தான். இந்த 6 மாத காலத்துல நிதி வந்தால் நாங்கள் செய்வோம். இல்லை அடுத்து வர போகிற எங்களை மாதிரி எத்தனை பேர் மக்கள் பிரதிநிதி வருவாங்க, அடுத்து வரப்போவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. அவங்களையாவது மக்கள் பணி செய்ய எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் செய்யறதுக்கு போதுமான நிதி ஒதுக்கி கொடுக்கணும் சார்.
இப்போ உங்கள் மேலே வைக்கிற குற்றச்சாட்டுக்கு நீங்கள் சொல்கிற பதில் அதாவது இந்த சொன்னாங்களே வரலை, இதுக்கு பூஜை விழாவுக்கும் வரலை.
என்ன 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 குற்றச்சாட்டு வச்சிருக்காரு? அரசு விழா சார், பூமி பூஜைக்கு நான் வந்தேன், யார் வரலையும் யார் சொல்லிட்டோம். அவரு நான் பூமி பூஜைக்கு நான் வந்தேன், தமிழக அரசுக்கு நன்றி சொன்னேன். அதையே அவர் வந்து நான் நன்றி சொல்லலைங்கிறத குற்றச்சாட்டு வச்சாரு. எப்படி அவர் சொல்ல, நான் சொல்றது அப்புறம் அவர் எந்த இடத்துல ஒரு அமைச்சர் வந்து ஒரு தலைவர் பேசுறது கேட்காம என்ன நினைப்புல இருக்கிறார் அவரு? நான் நன்றி சொன்னேன். ஏன்னா அடுத்து பத்திரிகையாளர் எல்லாருமே எடுத்திருப்பீங்க, ஒருவேளை அந்த வீடியோ இருந்தால் நீங்களே போட்டு பாருங்க, நான் சொல்லியிருக்கேனா இல்லையாங்கிறத நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவர் என்னோட குற்றச்சாட்டுக்கு என் மேல குற்றச்சாட்டு வைக்கிற அளவுக்கு நான் வைக்கலாம் சார், அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு நான் வைப்பேன். அவர் இல்லாத எல்லா குற்றச்சாட்டுக்கும் அவர் பதில் சொல்ல தயாரா இருக்கான்னு கேளுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்